வணக்கம் நண்பர்களே. இது வந்து நம்ம Whatsapp குரூப்ல வந்து யாரோ அனுப்பியிருந்தாங்க. கவர்மெண்ட் நடத்துது அப்படின்னு சொல்லிட்டு ரூஃப் கார்டனிங்காக. கீழே வந்து தமிழ்லேயும் கொடுத்துருக்காங்க இந்த பிடிஎஃப்ல, மாடி தோட்டம் அமைத்தல். நான் இந்த கீழே ஏதாவது டவுட்னா ஃபோன் பண்ண சொல்லி சந்தேகம் இருந்தால் கேட்கறதுக்கு இந்த ஃபோன் நம்பர் கொடுத்துருந்தாங்க. நானும் ஃபோன் போட்டு கேட்டேன், சரி என்ன சொல்லி தராங்க என்ன சொல்லிட்டு பார்க்கலாம்னு சொல்லி பார்த்தா மாடி தோட்டம் அமைக்கிறது அது சம்மந்தமானது எல்லாமே சொல்லி கொடுக்குறாங்க. வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை வந்து தேனி வளர்க்குறத பற்றி சொல்லி கொடுப்பாங்களாம். ஆனால் ஒரு நாள் வகுப்பு காலையில் 9 மணிலேருந்து சாயந்தரம் 4:30 மணி வரைக்கும் இருக்கும். நாங்கள் மதியம் சாப்பாடு இடைவெளி விடுவாங்களாம். நம்ம கட்டிக்கிட்டு வந்து சாப்பிட்டாலும் சரி, இல்லை வெளியே போய் சாப்பிட்டுட்டு வரதா இருந்தாலும் சரியா. இதுக்கான கட்டணம் வந்து 1000 ரூபான்னு போட்டிருக்காங்க. பணம் வந்து ஆன்லைனில் செலுத்துறது ஏதாவது வழிமுறைகள் இருக்கான்னு கேட்டால் அந்த மாதிரி பணம் ஆன்லைனில் செலுத்தலாம் வேண்டாமா. கிளாஸ்க்கு வரதா இருந்தால் முன்னாடியே வந்து பேரை வந்து பதிவு பண்ணிக்கணுமா. ஃபோன் போட்டு உங்கள் யார் வரப்போறாங்களோ அவங்க வந்து பேரை வந்து பதிவு பண்ணிவிட்டு கிளாஸ்க்கு நேரடியாக வரும்போது பணம் கட்டிக்கிட்டா போதும்னு சொன்னாங்க. அதனால் நானும் என் பேரை குறிக்க சொல்லிட்டேன். என் பேரை குறிக்கிட்டு 1000 ரூபாய் வந்து பணம் மட்டும் வரும்போது கட்ட சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட்டே நடத்துதுன்றதுனால போய் பார்க்கலாம், நமக்கு ஏதாவது உபயோககரமாக இருக்கும்னு தான் நினைக்கிறேன், பார்க்கலாம். ரெண்டாவது, இது இவங்களோட கவர்மெண்டோட வெப்சைட் ஒன்று இருக்குது. இதில் கூட ஒரு கோர்ஸ் ஒன்று போட்டிருக்காங்க. அது கூட ஒரு டிப்ளமா கோர்ஸ்ன்னு பார்த்தேன். அப்புறம் அவங்கக்கிட்ட பேசிட்டு கட் பண்ண உடனே இந்த வெப்சைட்ல போய் பார்த்தேன். இது வந்து ஆக்சுவலாக கவர்மெண்ட்டோட வெப்சைட் தான், தமிழ்நாடு கவர்மெண்ட் இது. அவங்களே வந்து ஒரு சர்டிஃபிகேட் கோர்ஸ் மாதிரி நடத்துகிறாங்க. இதில் பாருங்க, சர்டிஃபிகேட் கோர்ஸ்ன்னு போட்டிருக்கு. இந்த விஷயம் எல்லாமே கவர் பண்ணுறாங்களாம் இதில் போட்டிருக்கிறதெல்லாம். இவ்வளோ விஷயத்தையும் கவர் பண்ணுறாங்க. ஆனால் 6 மாதம் கோர்ஸ்ன்னு போட்டிருக்காங்க. எலிஜிபிலிட்டி வந்து 10வது, மீடியம் ஆஃப், அதாவது சொல்லிக் கொடுக்குற மொழி வந்து தமிழ் வழியில் சொல்லிக் கொடுக்குறாங்க. 6 மாத காலம். வயது வரம்பு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. கிளாஸ் வந்து சனிக்கிழமையில மட்டும் மந்த்லி ஒன்ஸ் தான் ஆன்லைன்ல, அதாவது கான்டாக்ட் கிளாஸ்னு போட்டிருக்காங்க. மீதி கிளாஸ்லாம் வந்து ஆன்லைன் செஷன் மாதிரி இருக்கும் போல இருக்கு. சரியா? இந்த கோர்ஸ் கூட யாருக்காவது வேணும்னா பயன்படுத்திக்கலாம். நான் ஒன்றும் ப்ரொமோஷன் பண்ணல. ஆக்சுவலாக நான் பார்த்தேன், எனக்கு பரவாயில்ல, நம்ம வீட்டில் பண்ணுறோம், இருந்தாலும் இதை மாதிரி ஒரு சப்போர்ட்டாக கிடைக்கும் போது இன்னும் நமக்கு நல்லா இருக்கும். இவங்க என்ன சொல்றாங்க, இது வந்து எப்படி சொல்றது, தொழில் முனைவர்களை உருவாக்குறதுக்காக உருவாக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது படிச்சுட்டு நீ உங்களுக்கு வந்து கவர்மெண்டோட அத்தாரிட்டி சர்டிஃபிகேட் கிடைக்கும், சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. அந்த சர்டிஃபிகேட்டை வச்சு நீங்க ரெஜிஸ்டர்ட் அத்தாரிட்டி நீங்க போட்டு நீங்களே கார்டனிங்லாம் வைக்கிறாங்கல்ல, நர்சரிஸ்லாம் வைக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி கூட வைக்கலாம். இல்ல பாருங்க, இதுல இருக்கிற ஏதாவது ஒரு ஃபீல்டையோ இல்ல வந்து உங்களுக்கு இதுல எது வேணுன்றதையோ கூட நம்ம எடுத்து பயன்படுத்திக்கலாம்.
எனக்கு இந்த மாதிரி படிக்கிற விஷயம் ரொம்ப பிடிக்கும். ரெண்டாவது அதுவும் நம்ம gardening ல வேற இப்போ ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு இருக்கேன்றதுனால கண்டிப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கேன்றதுனால எனக்கும் வந்துட்டு சேர்ந்தா கொஞ்சம் உபயோககரமாக இருக்குன்றதுனால நான் கண்டிப்பாக சேர தான் போகிறேன். சும்மா இது வந்து ஒரு அவேர்னஸ்க்காக தான், மக்களுக்கு விழிப்புணர்வு தெரியும். இப்போ எனக்கு தெரிஞ்சது நான் வெளியே கடத்தி விடுறேன். யாரோ ஒருத்தவங்க வந்து அந்த பிடிஎஃப் அனுப்புனதுனால நான் வந்து இப்போ அந்த கோர்ஸுக்கு வந்து ஜாயின் பண்ணுறேன். அது இந்த மாதிரி ஷேர் பண்ணும்போது தானே ஒருத்தவங்களுக்கு நல்லது நடக்குது. அது போல் இப்போ இது எனக்கு தெரிஞ்சது, இதை வந்து நான் வந்து இப்போ யாருக்கும் தெரியணுன்றதை இப்போ ஷேர் பண்ணி விடுறேன். ஓகே நண்பர்களே, தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கங்க. நன்றி. அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.